ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் தனது படையில் தகுதி வாய்ந்த இளைஞர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்பினான். இந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களை வைத்து என்னால் எதையும் செய்ய முடியும் என்று நம்பினான். அவர்கள் உடல் நலமும் உடல் பலமும் பெற்றிருக்க வேண்டும் என்று விரும்பினான். எனவே அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல உணவு கொடுக்க ஏற்பாடு செய்தான். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தை சார்ந்த 4 பேர்களும் இருக்கிறார்கள். அவருடைய பெயர்களை பார்க்கின்ற பொழுது தானியேல், அனானியா, மிசாவேல், அசரியா என்று சொல்லப்படுகிறது. இந்த 4 இளைஞர்களும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஆனால் அரசனுடைய கட்டளை என்ன? அரசன் கொடுக்கக்கூடிய உணவை உண்ண வேண்டும், அரசன் கொடுக்கக்கூடிய அந்த மதுவை அவர்கள் குடிக்க வேண்டும். ஆனால் இந்த 4 இளைஞர்களும் சொல்கிறார்கள், நாங்கள் யூதர்கள், கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது தான் எங்களுக்கு முக்கியம். அரசனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது மிகச் சிறந்தது. ஒருவேளை நீர் எங்களை கட்டாயப்படுத்தினால் எங்கள் உயிரை விட நாங்கள் கடவுளுடைய கட்டளையைத்தான் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவனும் பயப்படுகின்றான். அவன் சொல்கிறான், ஒருவேளை மன்னன் தெரிந்திருந்தால், இந்த விஷயத்தை அறிந்தான் என்றால் நீங்களும் கொல்லப்படுவீர்கள், நானும் கொல்லப்படுவேன். தயவு செய்து என் வாழ்க்கையை காப்பாற்றி விடுங்கள் என்று சொல்லி அவன் கெஞ்சி கேட்கின்ற பொழுது இந்த 4 இளைஞர்களும் சொல்கிறார்கள், எங்களுக்கு மரக்கறி போதும், அதே நேரத்தில் கொஞ்சம் தண்ணீர் போதும், 10 நாட்கள் மட்டும் எங்களுக்கு டைம் கொடும். ஒருவேளை நாங்கள் உடல் மெலிந்து காணப்பட்டோம் என்றால் நாங்கள் அந்த உணவை உட்கொள்கின்றோம். ஆனால் எங்கள் கடவுள் எங்களை கைவிட மாட்டார், எங்கள் கடவுள் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி அந்த இளைஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். 10 நாட்கள் கழிந்து பார்க்கின்ற பொழுது அரசன் கொடுத்த உணவை உண்ட இளைஞர்களை விட இந்த மரக்கறியையும் தண்ணியையும் குடித்த இந்த இளைஞர்கள் மிகவும் தைரியமாக மனத்திடம் பெற்று இருப்பதை பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது நம்பிக்கை வேண்டும். தானியேல் புத்தகத்திலே நாம் அதைத்தான் வாசிக்கின்றோம். கடவுள் மீது நம்பிக்கை, எந்த சூழலிலும் கடவுள் கைவிட மாட்டார், கடவுளை ஒருபோதும் நம்மை புறக்கணிக்க மாட்டார் என்ற அருமையான ஒரு செய்தியைத்தான் இந்த நாளில் குறிப்பிடுகிறது. நற்செய்தி வாசகத்திலே வருகின்றோம். அந்த கைம்பெண் 2 செப்பு காசுகளை தான் போட்டார். ஒருவேளை நம்முடைய பார்வையிலே அது ஒன்றுமில்லாத ஒரு பணமாக தெரியலாம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் அது பாராட்டு பெற்றது. அதற்கு 2 காரணம். பற்றாக்குறை இருந்தும் அவள் கடவுளை நம்பினாள். அடுத்த வேலை பற்றி அவள் பெரிதாக எண்ணவில்லை. மாறாக கடவுள் பார்த்துக் கொள்வார், கடவுள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார்.
இரண்டாவதாக, மனம் நோகாமல் அவர் காணிக்கை போட்டார். கொடுக்க வேண்டுமே, கடமைக்காகவோ அல்லது கேட்டுவிட்டார்களோ என்று சொல்லி அந்த கடமைக்காக அவள் போடவில்லை, மாறாக கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிறைவோடு அவள் காணிக்கை செலுத்தினார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வழிபாடு நமக்கு இதைத்தான் சுட்டி காட்டுகிறது. உன் கடவுள் உன்னை கைவிட மாட்டார். ஒருவேளை நீ கரடுமுரடான பாதையிலே நடக்கலாம், அல்லது கண்ணீரின் பாதையிலே நீ நடந்து கொண்டிருக்கலாம், அல்லது எதிர்பார்த்தது எப்போது நடக்குமோ என்று சொல்லி விழிமேல் விழி வைத்து நீ வாழ்வை நகன்று கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லக்கூடியது, உன் ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம். நமது நம்பிக்கை கடுகளவாது இருக்கட்டும். ஆண்டவர் குறிப்பிடுகிறார், கடுகளவு நம்பிக்கை இருந்தால் போதும் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் அந்த நம்பிக்கை கூட நம்மிடம் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.